என் பேர் கோகுல். நான் Group 4 clear பண்ணி ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத்து ராஜ் நாகப்பட்டினத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். Veranda RACE திருவாரூர் எனக்கு எப்படி தெரியும்னா, டெஸ்ட் பேட்ச் ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதன் மூலியமாக இங்கே டெஸ்ட்டு போட வந்தது தான் நான். ஸோ லாஸ்ட்டு 2022 தான் இங்கே மென்டாராக ஜாயின் பண்ணியிருந்தேன், ட்ரெயினராக. ஸோ பசங்களுக்கு நிறைய டவுட்ஸ்லாம் வந்து என்கிட்ட கேட்பாங்க. ஸோ அதன் மூலியமாக டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணுறதுக்காகவே நான் நிறையா சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன், நிறைய கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ அதன் மூலியமாக நான் நிறையா பேருக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தேன். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டான்னு சொல்லிட்டு. ஸோ அதேமாரி தான் நம்ம மெட்டீரியல்னு சொல்லிட்டு மெட்டீரியலுக்காக தேடி அலைஞ்சிக்கிட்டே இருப்போம். ஸோ கரெக்டான சோர்சஸ் நம்ம படிக்க மாட்டோம். ஸோ இதுதான் இந்த மெட்டீரியல் தான் நமக்கு அப்படின்னு நினச்சி முழு மூச்சு அந்த ஒரு மெட்டீரியலை ஃபாலோ பண்ணி நம்ம படித்தாலே நம்மளோட அச்சீவ்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும் நமக்கு, சரிங்களா? ஸோ அந்த விதத்தில் Veranda RACE ஆல்ரெடி மெட்டீரியல் வந்து கிளப் பண்ணி வச்சுருந்தாங்க, கொடுத்தாங்க. ஸோ அந்த மெட்டீரியல் சப்போர்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. ஒரு படிக்கிற ஆஸ்பிரண்ட்டுக்கு குரான், பைபிள், பகவத்கீதை எல்லாமே சிலபஸ் தான், சரிங்களா? ஸோ சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம டெஸ்ட்டு போடணும், டெஸ்ட்டு நம்ம அட்டன் பண்ணணும். ஸோ இங்கே நிறைய நிறைய டெஸ்டஸ் கொடுத்தாங்க. டெஸ்ட்டு நாங்களுமே பசங்களுக்கு நிறைய டெஸ்ட்டு வச்சோம். ஸோ அது மூலிமா weekly cumulative test and weekly டெஸ்ட்னு ரெண்டு டெஸ்ட் இருக்கும். ஸோ ரெண்டு டெஸ்ட்லேயுமே வர்ற பசங்களுக்கு ஆர்வத்தோட ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படின்னு ப்ரைஸஸ் கொடுப்போம். ஸோ அப்படி கொடுக்குறதுனாலையும் பசங்க போட்டி போட்டு படிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இதுவே அவங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்துச்சு, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக ட்ரெயினர் நாங்களும் ஸ்டிமுலேட் பண்ணி ரொம்ப நிறையா படித்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அது எங்களுக்குமே ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஏன்னா ட்ரெயினர் எந்த ஒரு விதத்துலையும் தொய்வு அடைஞ்சிடக்கூடாது. ஸோ நம்ம தொய்வு அடைஞ்சிட்டோம்னா படிக்கிற பசங்களுக்கும் அந்த மோட்டிவேஷன் போயிடும். ஸோ அதனால் எங்களோட எனர்ஜி லெவல் நாங்கள் ஹையாக தான் வச்சுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இதுவுமே எனக்கு ரொம்பவே என்னோடய கெரியருக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. நம்ம டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரையும் ஆஸ்பிரண்ட்டுக்கு கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். ஸோ எங்கேயுமே லேக் ஆகாமல் கன்சிஸ்டன்சியாக படிக்கணும். நம்ம அதிகமாக படிச்சுட்டே இருக்கிறதுனால நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ நம்மளால் படிக்க முடியாமல் போயிடும். ஸோ அப்போதைக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஈடுபடணும். அதாவது டெஸ்ட்டு போட்டு பார்க்குறது, ஓல்டு கொஷின் ரிவ்யூ பண்ணுறது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடணும். ஸோ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை டியூரேஷன் அதிகமாக வர்றதுனால ஸோ நம்ம அதுக்கு அந்த மனம் உடஞ்சிராமல், ஸோ நம்ம தொய்வு நிலை அடைஞ்சிராமல் டெஸ்ட்டு நிறையா போட்டுட்டு இருந்தோம். ஸோ நானுமே இங்கே வந்து ஒரு 33 டெஸ்ட்டுக்கிட்ட போட்டிருந்தேன். ஸோ 34வது டெஸ்ட்டாக தான் எனக்கு அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் இருந்துச்சு. ஸோ ஈஸியாக அங்கே ஃபியர் இல்லாமல் ஈஸியாக அந்த டெஸ்ட்டை கிளியர் பண்ணி அந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணிவிட்டு நான் அவங்க முன்னாடி நிற்கிறேன். Thanks to Veranda Race Thiruvarur.